கர்நாடக மாநிலம் விஜயபுராவில் உள்ள எஸ்பிஐ வங்கியில் எட்டு கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வாசு இணைப்பில் இருக்கிறார். வாசு, வணக்கம். தற்பொழுது எஸ்பிஐ வங்கியில் எட்டு கோடி கொள்ளை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. கர்நாடகாவில் ஸ்டேட் வங்கியில் ரூபாய் எட்டு கோடி பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. முகமுடி அணிந்து வந்த நபர்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். ரொக்க பணத்துடன் ஐம்பது கிலோ தங்கத்தையும் கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். வங்கி மேலாளர்கள் மற்றும் ஊழியர்களை கட்டி போட்டு இந்த துணிகர செயலில் ஈடுபட்டு ஈடுபட்டிருக்கின்றனர். பத்து பேர் கொண்ட கும்பலை பிடிப்பதற்காக போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். கர்நாடகா மாநிலம் விஜயபுரா மாவட்ட மாவட்டத்தில் உள்ள சச்சானாவி ஸ்டேட் வங்கியானது, அதாவது எஸ்பி வங்கியானது இயங்கி வருகிறது. இந்த வங்கியில் நேற்று இரவு ஏழு மணி அளவில் ரூபாய் எட்டு கோடி பணத்தையும் ஐம்பது கிலோ தங்கத்தையும் கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். படக்க வந்த மூன்று பேர்களையும் ஊழியர்கள் மற்றும் மேலாளர்கள் கட்டி போட்டு இந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வருகிற ஈடுபட்டிருக்கின்றனர். கொள்ளையர்களை பிடிப்பதற்காக போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி வாசு.